ஓகே. இந்த புதினா
This is so cool.
இல்ல, வேலையால வந்து இதுல இருந்து பார்க்க நல்லா தான் இருக்கு. உம்.
வேலை வேலை என்று போட்டு நெடுக அங்க போய் மிளக்கட்ட போட்டு அப்புறம் வே- வீட்டை வந்து முதே அந்த வேலை கதையை இங்க கொண்டாந்து அப்புறம் யாருக்கு எங்க அப்லோட் பண்ணி கொண்டு வர்றது. என்ன பழக்கம்? வீட்டை வந்தா வேலையை விட்டு போட்டு வீட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதானே. ஆஹ் உதாரண வீடுகள்ல இப்ப பிரச்சனை எல்லாம் கிடக்குது. வேலையை விட்டுட்டு வேலைக்கு போனா வேலை முடிஞ்சது, இப்ப வீட்டை வந்தா வீடு பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகளோட வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, பிள்ளைகளோட உடுப்புகள் எல்லாம் அப்படியே கிடக்குது, சாப்பு குச்சி கிச்சன் அப்படியே கிடக்குது. என்னன்னு எனக்கு விளங்க இல்ல. சும்மா பத்து மணிக்கெல்லாம் வேலை செய்யறேன்னு போட்டு என்ன திமிர ஒரு பார்வை, முறாச்சி பார்வை என்ன எனக்கு விளங்க இல்ல. அந்த பார்வை என்ன பார்வையால மிரட்டுறீங்களோ எங்களை? இந்த வ- இந்த வெறுப்பட்டும் வேலையெல்லாம் பார்க்காதேங்க, மரியாதையா வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு பிள்ளை.
அம்மா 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 பசிக்குதம்மா. என்ன சமைச்ச நீங்கள்? ஏதாவது சாப்பாடு இருக்கோ இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு? இல்லாட்டி இன்றைக்கும் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்களோ? சாப்பாடு வச்சிருக்கிறீங்களோ? எனக்கு பசிக்குதம்மா. அங்க அங்கே யூனிவர்சிட்டிலேயும் எனக்கு சரியான வேலை பிரச்சனையெல்லாம் அங்கே இது அசைன்மெண்ட் ஒன்றும் சப்மிட் பண்ண அங்கே எனக்கு ப்ரொஃபஸர் ஒரே ப்ரெஷராக கிடக்குது. அது ஒரு பக்கம். இங்கே எனக்கு வீட்டில் என்ன நடக்குதுன்னு விளங்கையில. அம்மா பசிக்குதம்மா. என்ன இன்றைக்கு சமைச்ச நீங்கள்?
அவங்க வீட்டு வேலை செய்யறாங்க, பிள்ளை அப்படி இருக்குது அங்க.
என்ன உனக்கு என்ன உனக்கு
ஆஹ் வ- வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வே- வே- வேலையை கொண்டாந்து வீட்டுல அப்லோட் பண்ணினா பிள்ளை எங்க பிள்ளை எங்க சாப்பிடுறது, பிள்ளை எங்க கிளீனா இருக்கிறது, பிள்ளை பள்ளிக்கூட ஸ்ட்ரெஸ் ஆயும் யூனிவர்சிட்டி ஸ்ட்ரெஸ் ஆயும் வீட்டுல கொண்டாந்து பிள்ளைகளோட அம்மா அப்பா ஸ்ட்ரெஸ் ஆயும் சேர்த்து பிள்ளை க- கவலை ப- என்ன வருந்த வருந்த வேண்டியதா இந்த அம்மாக்கள் செய்யற வேலை. ஆஹ் கண் மண்ணாங்கட்டிலே ஒரு போன் எடுத்து வச்சுக்கொண்டு ஆஹ் மற்ற வ- ப- பிள்ளை- வீட்டை பற்றி பார்த்தால என்ன இவ- என்ன செய்கிறீர்களே எனக்கு விளங்க இல்ல. இருவரும் சேர்ந்துதான் ஆஹ் சே- இல்ல வேலைண்டா வேலையோட விட்டுறோம் வீட்டில்.
இப்ப என்னதான் இப்ப எ- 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 இப்ப என்ன நான் நானும் தான் பேசாம இருப்பேன் பார்த்தேன். வேலையால வந்து வ- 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 எத்தனை மணித்தியாலம் பத்து மணித்தியாலம் வேலையோட நான் பேசாம இருப்பேன். எவ்வளவு நேரமா பார்த்து கொண்டு என்ன பிள்ளை உன- உனக்கு பிரச்சனையா? ஆ? என்ன உ- கொப்பரிட்ட கேளம்பே சாப்பாடு ஏன் என்னட்ட தான் நடுவ கேட்கிறேன்? நான் சும்மா வீட்டுக்கு குப்பை கொண்டு இருக்கேன். ஆ? என்னட்ட தான் வாங்குங்க எல்லாரும். அவர்கிட்ட கேளுங்க, அவர் செய்யணும். பொம்பளை தான் எல்லாம் செய்யணும். ஏன் அவர் தான் இருக்கிறார் வந்துட்டு.
அப்ப என்ன என்ன அப்ப காசு அப்ப பிட்சா ஆர்டர் பண்றீங்களா எனக்கு சாப்பாட்டுக்கு? பிட்சா இல்லாட்டிக்கு என்ன சிக்கன் சிப்ஸோ பிட்சா ஆர்டர் பண்ணி விட்டீங்கன்னா நான் சாப்பிட்டு நான் இந்த பாடு ப- ப- பாடத்தை படிக்க வலிக்கிட்டுருவேன். உங்களோட பிரச்சனை.
ஓ பிள்ளைக்கு நான் இன்றைக்கு நான் பிட்சா ஆர்டர் பண்ண போறேன். அம்மா இந்த செய்யற வேலையால சமையலும் இல்ல. ஆஹ் நாங்கள் இன்றைக்கு பிட்சா ஓடணும். கொஞ்ச நேரம் நில்ல அம்மா வரும். இப்ப வ- ஆஹ் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிடும், நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ, நல்ல அம்மா, நல்ல நல்ல அம்மா, நல்ல நல்ல அப்பா.
அங்கால
ஆஹ் பிள்ளைகளுக்கு தான் சமைச்சு கொடுக்கல பிஸ்ஸாவும் பேர்கரும் கொடுக்க போறேன்.
நல்ல
என்னண்டாலும் செய்யட்டும். அது அது பிள்ளை பேரன், அங்க பேரன், அது அது பிள்ளை, அது தண்டை வாடு, அது இங்க மெடிசன் செய்ய போறேன். அது அது
பிட்சா சாப்பிட போறோம். ஆஹ் பிள்ளைக்கு மட்டும் இல்ல அம்மாவுக்கும் சேர்த்து தான். அம்மா வேலை செய்யறாண்ட போல ஆஹ் சு- அம்மாவை சும்மா விட இல்ல, அம்மாவுக்கும் தான்.
உங்க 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 இங்க அஹ் பக்கத்து வீட்டு மாமி வர மெதுவா கதையுங்கோ.
அவ
அப்புறம் அங்க எல்லா கதையும் வெளியில போடும். நீங்கள் நடுக சும்மா சும்மா சத்தம் போடுறது, அவ எல்லாத்தையும் கொண்டு அங்கால சொல்ல என்ன அங்க போற வாரவே கேட்கிறேன். நீங்கள் வேலையாண்டு அங்க தூர போடுவீங்க, நான் உங்களை வெளியில ஃப்ரெண்ட்ஸோட போய்க்க போற வாரவே கேட்கிறேன். என்ன வீட்டுல பிரச்சனையா அம்மா அப்பா நெடுகலம்னு சொல்லி நெடு
அதானே அவ அந்த மனுஷி அந்த மனுஷின் காதுல போனால் பேப்பர்ல போட மாதிரி வீரகேசரி தினகரி தினசரி எல்லாம் என்னண்டாலும் செய்யும்.
சத்தம்
உங்களுக்கு தான்
சோ சத்தம் மெல் மெதுவா கதைங்கோ. அந்த மனுஷி கேட்டுதாண்டா இல்லாடாம நெட்ல போடுற மாதிரி இல்ல போடுறோம். பெரிய கரைச்சலப்பா. அவ.
இன்னும் கதை ஒதுங்கோ, இன்னும் கதைக்குது பாப்போம். சத்தம் போடாம இருங்கோ, பேசாம சரி.
மாமி வாங்கோ வாங்கோ மாமி வாங்கோ வாங்கோ மாமி.
ஆமா. ஆ எப்படி பிள்ளை சுகமா இருக்கிறியே?
ஓ ஓ ஓ ஓ மோம் சும்மா இருக்கோம் நாங்கள்.
ஆ என்ன புள்ள?
இன்றைக்கு இன்றைக்கு இது இடியப்பம் அவிச்சு அம்மா சொதியும் வச்சு இறைச்சி கறியும் வச்சவ. நீங்க கூட விட்டு என்ன சாப்பாடு?
நல்ல காலம் காப்பாத்திட்டாளன்னு.
ஓ எங்- எங்கட வீட்டுல கூழ் தானே நெடுகலும். ஆ, அது ம், அ,
கூழ். ஆ நல்ல ச- சத்தான சாப்பாடு தான் சமைக்கிறீங்களா அப்ப?
ஓ அது கிழமையில ஒரு நாளைக்கு வச்சு குடுக்கணும் மனுஷனுக்கு.
ஓ
ஓ என்ன புள்ள சொல்லுறது? இவ ரெண்டு பேரும் எந்த நேரமும் ஆம், எந்த நேரமும் ஒரே புடுங்கல் பாடு.
சத்தம் கேட்டுதான் இப்ப வந்த நீங்க.
ஓ நான் காது கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன் நான்.
பிள்ளை அப்படி பிள்ளை பாத்திய புராயம்.
அவையல் ஓ அவையல் வந்து எந்த நாளும் அஹ், ஒரே புடுங்க பாடு. நான் என்ன செய்யறதுண்டா, அவைண்ட தங்கச்சிமாரோட அவாண்ட தங்கச்சிமாரோட கதை கேட்க சொல்லுறது.
ஓ
இவ ம், இந்த பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் தெரியாத கல்யாணம் கட்டேக்கியே நாங்க சொன்ன நாங்கள் இந்த குடும்பங்களுக்கு செ- செய்யக்கூடாதுண்டு.
எந்த அம்மாவை கூட சொல்றீங்களோ?
அவர் ஓ என்
ஐயோ, நான் என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி நான் பன்னிரண்டு வயசு மட்டும் நான் பஸ்ஸே பார்க்கல. கார்ல தானே என் அப்பா கொண்டு போனவர். அப்படி வசதியா வாய்ப்பா இருந்த வாய்ப்பா இருந்த எனக்கு இங்க பாருங்க போன் அடிக்கிறான். இப்ப போன் அடிக்கிறான். இந்த ஒரு எந்த நேரம் இல்லாமல் போன். அது யாரு? என் மாமி. ஐயோ என் மாமி அவவுக்கு வேலை என்ன அடிச்சு போட்டுருக்கட்டும். பொறுங்க பொறுங்க, நிப்பாட்டி விட்டா தான் சரி, நிப்பாட்டி விட்டா சரி. அப்படி வாழ்ந்த எனக்கு இங்க வந்து வேலை முடிஞ்ச உடனே நான் கொஞ்ச நேரம் இருக்க கூடாதான் போன்ல. பாருங்க மாமி, நீங்க பக்கத்து வீட்டு மாமி, பாருங்க மாமி, நீங்கள் சந்தோஷமா இருக்கிற குடும்பம் நீங்கள் பாருங்க ஒரு சொட்டு நேரம் மாமி. அப்ப நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு குடும்பத்துல எப்படி இருந்து குடும்பத்துல வந்து நான் என்ன வேலைக்காரியா? ஆஹ் அப்ப நீங்கள் குடும்பத்துல இல்ல புள்ள, இல்ல புள்ள, நீ யோசிச்சு பாரம்மா.
அம்மா அம்மா அழாதேங்க அம்மா அழாதேங்க. அழாதீங்க மாமி. ஓ, நீங்க
நீ உன்னை நாங்கள் நேசமா உன்னை வளர்க்கிறோம். அப்ப நீ இன்னொரு குடும்பத்துல போய் ஒரு ஆம்பளை நேசமா நடக்கத்தானே வேணும்.
ஓ, அப்ப ஆ, அப்ப நீங்களும் வந்து நீங்களும் வந்து வேலையால வந்து அம்மாவோட சேர்ந்து வீட்டு வேலையில செய்யணும், சமைக்கணும், கூட்டணும், கலைக்கணும்.
வேலைக்காரி மாதிரி நடத்தலுமே அம்மா புள்ள, சொல்லு பாப்போம்.
நானும் இனி உங்களுக்கு செ- உதவி செய்கிறேன். அஹ் முந்தின மாதிரி நெடுக நெடுக அவவாலையும் மேலாதான் எவ்வளவு காலம் அவங்களுக்கு சமைச்சு தந்து வேலைக்கும் போய் உடுப்புகளும் துவச்சு வீடு வாசலும் கூட்டு கழுவி எல்லா வேலையும் அவ தனியே செய்ய இயலாதுதானே. நாங்களும் எல்லாரும் ஒத்தாசையா எல்லாம் செய்யத்தானே வேணும். ஓ.
வேற இல்ல, நான் வேலையால வந்து இந்த கோட்டு கூட கதைக்கு கலட்டை இல்ல, இந்த வேலை பச் கூட கலட்டை இல்ல, அப்படியே இருக்கிறேன். உண்டு அம்மாக்கு தானே நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து தானே செய்ய வேணும். அம்மா தனியா நான் விட இல்லையே. இங்க வே- வேலையால வந்தோடனே பேர் சாப்பாட்டு ஓட பண்ணி தந்தேன், சும்மா விட்டு நானே வந்த உடனே நான் உடுப்பு கூட கலைக்க கலட்ட நேரம் இல்லாம இருக்கிறேன். இப்படி இருக்கா உன் போதா குறைக்கு உண்ட காதல் கதையும் யாரோ வந்து சொல்லிச்சுனா நீ யாரையும் பாக்குறீங்க?
இந்த இந்த உங்க நீங்கள் போடுற கூத்த பார்த்துட்டு எனக்கு உங்க- உங்க- உங்களுக்கு யாரோ அதுக்கிடையில பாத்தீங்களே. நான் சொல்லாம இருந்தது காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இங்க நடக்கிற கூத்த பார்த்தா அங்க எனக்கும் அதுல ஒன்றுலையும் இன்ட்ரெஸ்ட் வருது இல்ல. இப்ப இந்த காலத்துல யார் கல்யாணம் கட்டுறாங்க? முன்ன இப்ப பிள்ளைகள் எல்லாம் கல்யாணம் பண்ணாலே எந்த பக்கத்தால ஓடுறோம்னு தெரியாம நிக்கிறோம். அஹ் கலி அங்க வந்து கல்யாணம் க- இது அல்ல- அதுகள் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு. அங்க ஒருதன் பின்னாலையும் முன்னாலையும் திரியறான்.
அப்ப பிள்ளை எங்க பிள்ளை பாத்துருக்குற?
அது எங்க எங்க அவன் படிச்ச ப- எங்களோட ப யூனிவர்சிட்டியில படிக்கிற படியன் தான் மாமி. ஆஹ் யோசிச்சு கொண்டிருக்கிறேன் என்ன சொல்லுவோம்னு சொல்லி. ஆஹ் இந்த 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 இப்படியான நிகழ்வுகளை பார்க்க எனக்கு எப்படி எப்படி கல்யாணத்துல ஆசை வரும், இன்ட்ரெஸ்ட் வரும் சொல்லுங்க பாப்போம்.
பிள்ளை நல்ல இடமெண்டா பிள்ளை அம்மா அப்பாட்ட சொல்லி.
இந்த கதை- இந்த கதையை கேட்டாலே எங்களுக்கு எந்த சண்டையும் வராது, சண்டையும் இல்ல. உனாக எந்த எங்கட பிள்ளைகள் நல்லா இருக்க வேணும். இனிமேல் இந்த ச- வெ- வெ- வெளி பிரச்சனைகளை வீட்டுக்காக கொண்டு வரக்கூடாது. அஹ் வீடு பிள்ளை இந்த வாழ்க்கையை நல்லா அமைக்க வேணும். அம்மா இங்க சண்டை பிடிக்க மாட்டா, அப்பா அவன் சண்டை பிடிக்க மாட்டா. இந்த வ- அவன் பார்த்த புள்ள புள்ள பார்த்த மாப்பிள்ளைய நாங்கள் பார்த்து செய்து வைப்போம். சாதி மதத்தை ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு. அவளும் டாக்டர் அவள் பார்த்த இடம் டாக்டரா தானே இருக்கும். அஹ் நல்ல இடத்து படியன்னு கேள்விப்பட்டோம். அப்படியே நாங்க செய்து வைப்போம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இந்த கல்யாணத்தை ந- நடத்தி வைப்போம்.
இவ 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 இப்ப மூடி மொழுகுறான். நானும் செய்யணும் நானும் செய்யணும். நான் செய்ய மாட்டேன். ஆஹ் அவர் செய்யட்டுக்கு அவருக்கு ஆர்டர் பண்ணி போட்டு நான் சந்தோஷமா இருக்க போறேன். நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். நான் வேலைக்கு தான் போயிட்டு வந்தேன். நான் சும்மா தான் இருப்பேன், போட்டா பார்ப்பேன், நான் சிரிச்சு தான் இருப்பேன். என்னட்டாலும் செய்யும்.
அ- அ- அம்மா அம்மா அம்மா
மாமி மாமி என்ன மாமி என்ன சொல்ற சொல்லுங்க பிள்ளை, நீ அப்ப என்ன சொல்ற?
அம்மா அந்த நேரம் காதலி கேட்கல, ஐயோ பார்த்து பார்த்து எத்தனை எத்தனை சேர்ச்சுகள்ல இருந்து கும்பிடுவா, இந்த அப்பாவை தான் கல்யாணம் கட்டணும் கல்யாணம் கட்டணும்னு கும்பிட்டு போட்டு இன்றைக்கு பிள்ளைக்கு கல்யாணம் காதல் கல்யாணம் என்று சரிய வரைக்கல இப்படி அம்மா ஆட்டம் போடுறா. எல்லாரும் சேர்ந்து நல்ல வடிவாக இன்றைக்கு நாங்கள் அஹ், கலந்து கூடி ஒரு
இவ இங்க வாங்க, சும்மா சும்மா சண்டை பிடிக்காங்க. ஏன்னா எனக்கு பின்னால திரி திரியாண்டு திரிஞ்சு போட்டு இந்த சாப்பாடு எல்லாம் ஐயோ இந்த சாப்பாடு அந்த பீடா அது இது ஐஸ்கிரீம் எல்லாம் ராஜா அண்டு அங்கே அண்டு பட தியேட்டர் கூட்டி போட்டு இப்ப கதையா சொல்றீங்க மாமி. இதுக்கு என்ன சொல்றீங்க மாமி?
தாய் நல்ல ஒரு தாய் என்று நான் நல்ல ஒரு தாய் என்று நினைச்சு நான் பூ போட்டு கும்பிடுறேன். நான் நான் நாய் என்றா பார்த்தேன். நான் நல்ல தாயா நல்ல எப்பாவது ஜெய என்று சொன்னேன். நானா நான் தாயாகவே நான் கும்பிட்டு கொண்டிருக்கிறேன் தானே. நல்ல தாயா நான் மதிக்கணும்.
ஜெயன் ஆனால் நான் என்று சொல்லல, நான் மாதிரி நடத்துறீங்க மாமி. மாமி ஒருக்கா சொல்லுங்க மாமி, இதுக்கு என்னதான் முடியும் மாமி?
இங்க இங்க பாருங்க பிள்ளைகள், அஹ் நீங்கள் வந்து இப்ப மகளும் வளர்ந்துட்டாள், அவளும் பார்த்துட்டாள். நீங்கள் இனி அடிபட்டு அழுது ஒரு பிரயோசனமும் இல்லை. நீங்கள் இந்த கல்யாணத்தை ஒ- ஒப்பேத்துறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் நடிச்சு ஒற்றுமையா இருக்கிற மாதிரி இருந்து அந்த பிள்ளைய ஒரு கரைக்கு கட்டி விடுங்க பிள்ளைகள். கட்டி போட்டு
அங்க பாருங்க, அது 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 மேல எதுக்கு வந்து லண்டன் மாதிரி உடுப்பு போல பாருங்க. அந்த புள்ள சொல் பழிக்கிறது இந்த மனுஷன் சண்டை பிடிச்சு அதை சொல்லு.
இல்ல
அங்க உடுப்பை பாருங்க, அதை வந்து உடுப்பு. நான் என்ன செய்ய மாமி, பிள்ளைங்க புத்தி மாதிரி சொல்லு
பக்கத்து வீட்டு மாமி வயினை குடிச்சு போட்டு வந்து கதைக்கிறவா, சத்தம் இல்லாம இல்லாம மெ- மெ- மெது மெதுவா கதையுங்கோ. உங்களுக்கு தெரியுமா வயினை குடிச்சு போட்டு எல்லாத்தையும் கேட்டு போட்டு அங்க இங்க எல்லாம் சொல்லி தெரியுமா உங்களோட பிள்ளை இந்த கல்யாணம் நடக்கணும், அமைதியா இருங்கோ.
இல்ல இவ சொல்லுறா உடுப்புன்னு. இந்த நாட்டுல உடுப்பு வந்து இவ தான் சொல்றா இப்படி உடுப்பு போடுறோம் அப்படி உடுப்பு போடுறோம். இந்த நாட்டுல வந்து எல்லாரும் இப்படித்தான் போடினோம். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இதை பார்த்து பேச
இப்படி இப்படி அங்க போ இப்படி நாங்கள் போட்டுக்கொண்டு போனா தானே இதில் காட்டி அங்க எல்லாரும் இன்னும் வடிவா போட்டுக்கொண்டு வருவேன். நான் இப்ப எவ்வளவு டீசெண்டா உடுப்பு உடுத்து இருக்கிறேன். உங்களுக்கு இதே குத்துதுன்னு சொல்லி சொன்னா இதுக்கு மேல போட்டா தான் அப்ப உங்களுக்கு சரி போல கிடக்குது. நான் எவ்வளவு டீசெண்டா அடக்க ஒடுக்கமா வீட்டுல இருந்து யூனிவர்சிட்டியை போய் படிச்சு கொண்டிருக்கிறேன், ரூமும் எடுக்காமல். வேற என்ன கேட்டா உங்களோட கூத்துவலை பார்க்கணும், இந்த கதையில கேட்கணும்னு தானே. நான் இனி பாருங்க ரூம் ரூம் எடுத்து போயிருந்தா தானே இனி உங்களுக்கு சரிப்பட்டு வரும் போல இருக்குது.
இல்ல பிள்ளை, நான் என்ன இவனோட இருக்கிறேன்.
அங்க படி
நான் என்ன ரொம்ப இவர் தான் இப்படி சொன்னவர். இந்த இந்த நாட்டுல இதுகள் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இவர் தான் எனக்கு சொல்லி கொண்டு இந்த புள்ள வளர்த்திருக்கிற புள்ள வளர்த்திருக்கிறான் என்ன சாகடிக்கிறேன். நான் என்ன செய்யறேன் மாமி? மாமி சொல்லுங்க மாமி, இதெல்லாம் பிள்ளையா அப்படி உடுப்பு போட்டா பிள்ளையா
மாமி
இல்ல ஒரு மாதிரி ஒரு
சாகடிக்கிறேன்.
எங்க வீட்டு பிரச்சனை எங்களோட இருக்கும். இன்றையில நாங்க ஒரு முடிவு எடுப்போம். இன்றைக்கு எங்கட எங்கட வீட்டு பிர- எங்கட வீட்டுல அஹ், எல்- ஒரு வேற வேலையால வீட்டுக்கு முதல் வரணும், அந்த ஆள் சமைக்க வேணும், எல்லா வேலையும் செய்யணும். அப்பா சரி, அம்மா சரி, பிள்ளைகள் சரி, எல்லாரும் சேர்ந்து இருந்துதான் அஹ் நாங்க ம்.
மாமி மாமி சரி மா மாமி நீங்கள் பக்கத்து விட மாமி, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் எத்தனையோ காலமா எங்களுக்கு தெரியும் மாமி. இதுக்கு என்னதான் விட அம்மா சொல்லுங்க, நான் போகணும்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம்
என்னோட சண்டை
Don't do it.
அனுசரிச்சு போங்கோ பிள்ளைகள். இந்த இப்படி தான் எல்லா உல வீடுல உல ஒவ்வொரு வீட்டிலும் இப்படித்தான் பிரச்சனைகள்.
அனுசரிச்சு அனுசரிச்சு போறது.
அஹ் மகளும் வளர்ந்துட்டாள். நீங்கள் வந்து பிள்ளைய கல்யாணம் கட்டுறதுக்காண்டி என்றாலும் கொஞ்சம் ஒற்றுமையா இருங்கோ. அஹ் பக்கத்து வீடுகளுக்கு எல்லாம் நீ வேஷம் காட்டாதீங்கோ.
அது அவள் கட்டிக்காரி, அவள் கட்டிக்காரி, அவள் எல்லாம் நடத்துவாள்.
அம்மா நான் கல்யாணம் கட்டி வைப்பாங்க.
இல்ல அவள் கட்டின அப்புறம் நாங்க போக சொல்றீங்களா?
எந்த கல்யாணம் அம்மா சும்மா சும்மா அழு மூஞ்சி மாதிரி இப்படி இருக்க கூடாது, சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் வாங்கோ, நாங்கள் இன்றைக்கு ரெஸ்டாரண்ட் போவோம், சரியோ? ஹாப்பியா இன்றைக்கு நாங்கள் கழிப்போம். எங்களுக்கு இந்த பழைய அழுக கதைகள் ஒண்ணும் தேவையில்லை. நாங்கள் இன்றில இருந்து எங்களுக்கு நல்ல கதையும் இந்த நிமிஷத்துல இருந்து நாங்க நல்ல எப்பவும் நாங்க பாசிட்டிவா தான்
நான் அப்படின்னா என்ன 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 ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்றேன். என்ன அம்மா அப்பாவோட கதைக்க சொல்லி கதையுங்கோ, கதைச்சு என்னென்றாலும் செய்யுங்கோ. எனக்கு என்ன என்ன முதல்ல தலை போயில நீங்கள் எடுக்கிற முடிவு தான் இந்த முடிவு.
நீ பார்த்த மாப்பிள்ளைய தான் நாங்கள் செய்து வைப்போம். நாங்கள் உனக்கு புதுசா பார்க்க மாட்டோம். நீ யார பாத்தியோ அதுதான் எங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை என்று நாங்கள்
உன் பேர் நீ நீ பேர் அதை மாத்தி கொண்டு தெரியாது. ஒவ்வொரு நாளும் சட்டை மாத்திர மாதிரி புருஷனை காதலனை மாத்தி கொண்டு தெரியாது. நீ
அது எனக்கு பிடிக்கலைன்னா மாத்த தானே வேணும் அம்மா.
ரெஸ்டாரண்ட் போவோம்.
அப்ப அவங்களோட காலத்துலதான் கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் நீங்களும் சண்டையை பிடிச்சு பிடிச்சிருக்கிறீங்க. நாங்களும் அப்படி இருக்க மாட்டோம். எங்களுக்கு பிடிச்சதான்னு சொன்னா நாளைக்கு என்னொண்ட மாத்தி கொண்டு தான் போவோம். நீங்கள் என்ன கதை கதைக்கிறீங்க?
சரி சரி அதுவும் சரி.
ஒரு ஆளையே பார்த்து கொண்டு இருக்க இயலாது இந்த இந்த காலத்துல.
ஏனாண்டா சரி சரி பிள்ளை, உண்மை உண்மைதான். நானும் ஒரு இந்த ப- பட்டிக்காடு மாதிரி அந்த காலத்துல இருக்கிறேன். அதானே பிடிக்காம கட்டி போட்டு பேருந்து நீங்க வாழுங்க முழு அழுகிறத விட பிடிச்சா கட்டுங்க, மன்னிச்சு கொண்டு பிள்ளை. நானும் கொஞ்சம் இன்னும் இன்னும் அந்த வில்லேஜ் தான் இருக்கிறேன், பட்டிக்காடு மாதிரி ம- மன்னிச்சு கொண்டு பிள்ளை.
நீங்க நீங்களும் அம்மா வேணுமெண்டா பார்த்து இன்னொரு ஆளை பாருங்க. வேற என்னத்துக்கு நடுக வச்சு கொண்டிருக்கிறீங்க? சும்மா எந்த நாளும் வந்து சண்டையை பிடிச்சு கொண்டிருக்கிறார். நீங்களும் வடிவா பார்க்கலாம், வெளியில வடிவா போய் பார்த்து நல்லா என்ன இப்ப இப்ப இந்த காலத்துல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் கும்பிட்டு கொண்டிருக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சாதான் வாழ்க்கை.
சரிப்பா, முதல் உனக்கு கட்ட ஐயோ உனக்கு கட்டி முடிக்க முடியும் வந்து நான் பாக்குறேன் வந்து உன்னை குடிக்கணும் நான் என்ன சரி நீ முடிக்கட்டுக்கு பேருந்து யோசிக்கிறேன். சரி நான் போ
அம்மா விழுந்து அம்மா விழுந்து விழுந்து காதலிச்சா என்ன என்னண்டு என்ன விட்டு போவா? நானும் விழுந்து விழுந்து அம்மா முன்னுக்கு காதலிச்சா நான் பின்னுக்கு காதலிக்கிறேன். நாங்களே விட்டு போகணும். இப்ப ஒரு பிள்ளைய படிப்பிச்சு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றோம், ஏன் விட்டு போகணும்? ஆஹ் இந்த வா எங்களுக்கு கடவுள் தந்த வாழ்க்கை, ஆஹ் இது சிறந்த ஒரு வாழ்க்கை.
சரி, சரி, இவன் சரி, இது பிள்ளை இப்படி என்ன அளவுக்கு திருந்திட்டார் போல. இனி திருந்தினா வச்சிருப்போம், இல்ல நான் போறேன் ரெடி தான். நீ சொன்ன மாதிரி உனக்கு முடியட்டுக்கு எதுக்கு எதுக்கு நான் போக போறேன். சரி என்ன இரு பாட்டு பாட்டு படிப்போம், பின்ன சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமான பாட்டு படிக்கிறோம்.
மாறமாட்டேன்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில்,
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாள்.
நிச்சயம் வெல்லும் ஓர் நாளில், மனமே
நீ கட்டிக்காரிதான் நல்ல உண்ட இந்த பிரச்சனையே பாட்டுல சொல்லிட்டேன். உம்
மனமே நீ நீ மாறிவிடு, மலையோ இது பனியோ நீ மோதிவிடு. ஓகே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும். மன்னிக்கவும், இந்த இந்த சீனை பார்த்தா எனக்கு இந்த பாட்டு தான் தோன்றுது. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்றில்கள் ஒன்றான வீடு இது, நான்கு அன்றில்கள் ஒன்றான வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான
வானமா.
ஒரு நூல் கொண்டு
சரி சரி உங்களோட
அதோ அதோ
மாலை.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், அதோ அந்த இலைகள் போல ஆட வேண்டும்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். மீள நினைத்தால் மீளலாம். உங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. ஒளிமயமா எதிர்காலம் இன்னுள்ளத்தில் தெரிகிறது, இந்த குடும்பத்தில் வலிக்கிறது. நான் போட்டு வரேன் மாமி. என்னண்டாலும் பிள்ளை பிள்ளை எது
ஓகே ஓகே பிள்ளை பிள்ளை காணுமா பிள்ளைகள்? ஓகே, சுகமா இருங்க.
நோ.
ஓகே ஓகே ஓகே,
நான் போக போறேன் அம்மா, போ போயிட்டு வரேன். பிள்ளை பிள்ளை பேருந்து நீ வேலையை பாரு, படி.
சரி சரி.
இவர் பாப்பம் இவர் என்ன பிச்சை அதனோட போற நான் பிச்சை போட்டு வரேன்.
சரி சரி.